பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் கலந்து உனக்கு நான் தருவேன், சங்கத்தமிழ் மூன்றும் எனக்கு நீத்தா. அதாவது கடவுளுக்கு எதையோ கொடுக்கிறேன், எனக்கானது எதை எதையாவது கொடு அப்படின்னு வேண்டவங்களை தான் நம்ம பார்த்திருப்போம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் நான் உனக்கு கலந்து தரேன், உனக்கு பிடிச்ச இனிப்பு பால் பருப்பு எல்லாம் தரேன். ஆனா கரிமுகத்து அழகனாக இருக்கக்கூடிய விநாயகா, எனக்கு நீ என்ன கொடுக்கணும்? நான் இவ்வளவு கொடுத்தா பொண்ணு கொடுக்கணும், பொருள் கொடுக்கணும், புகழ் கொடுக்கணும், இப்படித்தானே சார் வேண்டணும், இதுதானே அழகு. நான் பசுமாட்டுக்கிட்ட கறந்து பாலை காய்ச்சி கொடுக்குறேன், ஆலையில சர்க்கரையை வாங்கிட்டு வந்து அதுல கலந்து கொடுக்குறேன், மோதகம் பண்ணி கொடுக்குறேன், தேன் வாங்கி கொடுக்குறேன், மார்த்தாண்டத்திலிருந்து நேரடியாக வர வச்சு கூட கொடுப்பேன். இதையெல்லாம் கொடுத்த பிறகு எனக்கு நீர் என்ன தரணும்? எனக்கு பேர் கொடுக்கணும், புகழ் கொடுக்கணும், கௌரவத்தை கொடுக்கணும், அப்படிதானே சார் வேண்டணும். யாரோ ஒருத்தர் வேண்டின்னு இருக்கார் பாருங்க, சங்கத்தமிழ் மூன்றும் எனக்கு தா அப்படிங்கிறார். சங்கத்தமிழ் மூன்றும் என்னடா இது புரியலையே, இதை வச்சு அவர் என்ன பண்ண முடியும்? ஆனா நன்கு அறிந்தவர்களுக்கு மட்டும் தெரியும், சங்கத்தமிழ் மூன்றையும் பெற்றுவிட்டால் இந்த பூலோகத்தில் வாழ தகுதியானவர்களாக மாற முடியும், மற்றவர்களுக்கு உதவக்கூடிய வல்லமை படைத்த வல்ல அரசனாக இருக்க முடியும். இதை அறிந்தவர்கள் தான் துளாராசிக்காரர்கள். சங்கத்தமிழ் மூன்றையும் வாங்கிட்டோம். இயல், இசை, நாடகம். நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மனிதன் எப்படி நடிக்கிறான்னு பார்த்துக்கிட்டு அவனை நம்ம தெரிந்துக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆற்றல் வேணும். ஒரு மனிதன் எதை நம்ம கிட்ட பேசுறான்னு புரிந்து கொள்வதற்கு ஒரு ஆற்றல் வேண்டும். இந்த ஒரு படத்துல பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சொல்லுவார், ஒரு பழைய படம், நான் ஏதாவது ஆடி பாடி பார்த்திருக்கியா? நான் ஆடுறேன்னா அப்பயே தெரிஞ்சுக்க வேணாம், உன் சூத்திரம் தெரிஞ்சு போச்சுன்னு ஒழுங்கா போய் அவங்கிட்டையாவது உண்மையாயிருன்னுவார்.
அப்ப மற்றவர்களை சரியாக கணிக்கும் ஆற்றல் கொண்ட துளாராசி அன்பர்களே, என்னைக்குமே நீங்க கடவுள் விட்ட கூட உங்களுக்காக ஒண்ணு கேட்டது இல்லை. அதனாலதான் இந்த பாடலை நான் முதல்ல ஆரம்பிச்சேன். சங்கத்தமிழ் மூன்றும் எனக்குத்தானா, மற்றவங்களுக்காக இந்த தமிழை வாங்கி மற்றவர்களுக்கு கொடுக்குறீங்க. முக்காலமும் உணரக்கூடியவர்களாக இருப்பீங்க. உங்களை முதல்ல யாராலையும் புரிந்து கொள்ளவே முடியாது துளாராசி அன்பர்களே. கோபம் உங்களுடைய செல்ல குழந்தை, அடிக்கடி கொஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. கோபம் உங்களுடைய செல்ல குழந்தை, உங்களோடு பக்கத்திலேயே இருக்கும். ஆனால் கோபம் எப்பொழுது வரும்னா மத்தவன் நல்லா இருக்கும்னு நினைச்சு வரும். டிசிப்ளின், பிரின்சிபிள், இதெல்லாம் துளாராசிக்கு முக்கியத்துவமான வார்த்தை. தனக்கு மட்டும் கிடைக்கிறது இல்லை, மற்ற எல்லாருக்கும் இது கிடைக்கும் நினைக்கக்கூடியவர். இப்படிப்பட்ட துளாராசிக்காரர்களுக்கு தெய்வ சங்கல்பம்ங்கிறது என்னைக்குமே இருக்கும், மாற்று கருத்து அல்ல. ஆனா எந்த தெய்வத்தை எந்த கோயிலுக்கு அதிகமா போனா நல்லது நடக்கும், இதை தெரிஞ்சுக்க போறோம். ஸ்கிப் பண்ணாம வாங்க. தோழமை குணம்ங்கிறது உங்களோடு கூட பிறந்தது. அதாவது வெட்டி போட்டா கூட ஒருத்தன் கெட்டு போகும்னு நினைக்காதவர்கள். வெட்டி போட்டவன் கூட கெட்டு போக கூடாது. ஆனா உங்ககிட்ட இருக்கிற மைனஸ் என்னன்னு கேட்டா மற்றவர்களோட சீக்கிரட்டை ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. நான் சும்மா இருந்தாலும் ஏன் சீக்கிரட் இருந்தால் ஏன் ராத்திரி 10 மணிக்கு எழுந்து வெளியில போறாருன்னு யோசிப்பாங்க. சரி, நம்ம தூங்கவே நினைக்க முடியாது. இந்த ஆள் ராத்திரி யாருக்கிட்டே போன் பேசிட்டு இருக்காரு, யாருக்கிட்டே பேசிட்டு போறாரு, நமக்கு என்ன? இப்ப தன் கவலையை விட மற்றவர்கள் கவலையை அதிகமாக எடுத்துக்கொண்டு வாழக்கூடிய, ஏன்னா அவங்க கெட்டு போயிடக்கூடாது, அவங்க வீடாயிடக்கூடாது, அவங்க குறைஞ்சிடக்கூடாது. இப்படி தன் குடும்பத்திற்காக, தன் நண்பர்களுக்காக, தன் உறவுகளுக்காக, மற்றவர்களுக்காக நினைத்து வாழக்கூடிய துளாராசிக்காரர்கள் உண்மையிலேயே கடவுள் நம்பிக்கை, கடவுள் அருள் கொண்டவர்கள். அதனாலதான் அவங்களுக்கு சில பேரோட உண்மை முகங்கள் தெரிஞ்சிடும். அதனாலதான் நான் சொன்னேன், நடிக்கிறவனை கரெக்டா காட்டி கொடுத்துருவாங்க, கரெக்டா தெரிஞ்சிடும் அவங்களுக்கு லைஃப்ல இவன் நடிக்கிறான். அது மாதிரி பாத்தீங்கன்னா துளாராசிக்காரங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அது கண்டிப்பா பலிக்கும். நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டுல ஒரு வீட்டம்மா என்ன பண்ணுது, ஒரு அவங்க வீட்டுக்கார ஐயா வந்து பொம்பளை பிள்ளை ஸ்டாஃப் அவங்க லைஃப்ல இருக்கிறாங்க. அந்த ஸ்டாஃபுங்க அந்த வீட்டுக்கார ஐயாட்ட சொல்றாங்க, அந்த வீட்டுக்காரம்மா நீ எல்லார்ட்டையும் கொஞ்சம் கவனமா பழக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு அம்மா இருக்காங்க, அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க வெளியில அந்த வீட்டுக்காரர் வெளியில போறாரு, வெளியில இடத்த போயிட்டா நீங்க வெளியில போயிட்டு வரும்போதெல்லாம் பார்த்து போயிட்டு வாங்க, பழக்க வழக்கங்கள்.
இவங்க ரெண்டு பேரும் இப்படி சொல்றதா வச்சுப்போம். இவங்க ரெண்டு பேரும் அந்த சொன்னவர் ரெண்டு பெண்களும் துளாராசிக்காரர்கள். இந்த கேட்டவங்க அதுல ஒருத்தர் என்ன பண்ணாரு, இந்த அம்மா சொன்னது சரியா கேட்டிருக்காரு. அதே மாதிரி அவங்க சொன்னதோட எதை அவர்கள் தப்பாக சரியா கணக்கு போட்டாங்களோ அது தப்பா தெரியுது, எதை அவர்கள் சரியா கணக்கு போட்டாங்களோ அது சரியா தெரியுது. இப்ப துளாராசியை கண்டு மிரட்சி அடைகிறார் ஒருத்தர். அப்படின்னா என்னன்னா, எப்படி இது தெரிஞ்சுது அவங்களுக்கு? கெட்டவர்கள் யார் நல்லவர்கள் யாருன்னு பகுத்தாயக்கூடிய திறன் துளாராசிக்கு உண்டு. அதனாலதான் நாளைக்கு நடக்கிறத முன்கூட்டி சொல்ல முடியும். என்ன ஒரு சிலருக்கு சொல்ல வார்த்தை வராது, அதை சில பேர் சொல்லுவாங்க. அது மாதிரி என்னன்னா மற்றவர்கள் அழியக்கூடாதுங்கிற நினைத்து நினைத்து இவர்கள் கஷ்டப்படக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட துளாராசிக்கு திவ்ய ஸ்தலங்களால் சில மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற மன உளைச்சல் எப்பயுமே எப்படி தெரியுமா இருக்கும்? மற்றவங்களை பத்தி கவலை, அதை முதல்ல தெரிஞ்சுங்க. இன்னொரு விஷயம், தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், தன்னுடைய லைஃப்ல தன் குடும்பத்திற்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். மற்றவங்களாம் தனக்கு செல்ஃப், துளாராசி தன் குடும்பம், கௌரவம். இதுக்கு 3 தெய்வ வழிபாடுகள் அவசியம், 3 ஆலயங்கள் அவசியம். முதல்ல திருச்சியில பிரம்மனுக்கு ஆலயம் இருக்கு. திருச்சியிலே இருக்கக்கூடிய பிரம்மன் ஆலயத்திலே திருப்பட்டூர் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஆலயத்திற்கு அவசியம் சென்று வாருங்கள் துளாராசி அன்பர்கள். இரண்டாவது, காரைக்குடியில் இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை அவசியம் வழிபாடு பண்ணுங்க. நவகிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. மூன்றாவது, பட்டீஸ்வரத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை வழிபாடு. சித்திரை, சுவாதி, விசாகம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் அவசியமாக துர்க்கை வழிபாடு செய்ய வேண்டும். இன்னும் சொல்ல போனா 3 சக்திகளையும் வழிபாடு பண்றது நல்லது. துர்கா, லட்சுமி, சரஸ்வதி. இதான் துளாராசிக்கு இருக்கிற பிளஸ். நவராத்திரி வரும் வருஷா வருஷம். அந்த நவராத்திரியில 3 சக்திகளையும் வழிபாடு பண்ணுங்க. அட்டமா சித்திகள்னு சொல்லக்கூடிய இறைவனையும் வழிபாடு பண்ணுங்க. கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, பகுலாம்பிகை, இது மாதிரி உள்ள சுவாமிகளையும் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா தெய்வ பவர் தான் உங்களை இன்னைக்கு இட்டுன்னு போகுது. உங்க லைஃப்ல அழைச்சிட்டு போறது எது? தெய்வ பவர். சங்கடகர சதுர்த்தியில விரதம் கண்டிப்பா இருங்க துளாராசி அன்பர்களே, சங்கடங்கள் தீர்க்கும். இப்ப நீங்க ஆலயம் எது போகணும்? பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் அவசியம் போகணும். அதுவும் முடிஞ்சா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு போங்க. அதுவும் முடிஞ்சதுன்னா உங்க நட்சத்திரம் சித்திர சுவாதி விசாகம் நட்சத்திரத்தன்னைக்கு போங்க, பெரிய மாற்றம் ஏற்படும். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். அதே பக்கத்திலேயே வைரவன்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கும். பிள்ளையார்பட்டி போயிட்டீங்கன்னா பக்கத்துல வைரவன்பட்டி, அங்க பைரவர் இருப்பார், அவரையும் வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பு. அது மாதிரி திருப்பட்டூர் பிரம்மனை வழிபாடு பண்ணுங்க, திருச்சி மாவட்டம். இந்த பிரம்மன் ஸ்தலத்துக்கு போயிட்டு, ஏன்னா நீங்க படைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள், நீங்க நிறைய விஷயத்தை படைப்பீங்க, நிறைய விஷயத்தை ஒருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பீங்க. அந்த ஆலய தரிசனம் அவசியம் பண்ணணும். அது மட்டும் இல்லாம கதிராமங்கலம், பட்டீஸ்வரம், தருமபுரத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை இவர்களை வழிபாடு பண்ணுங்க. மடாதிபதிகளை தரிசனம் பண்ணுங்க, மகான்களை மடாதிபதிகளை தரிசனம் பண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில மென்மேலும் உயர்வு, மாற்றங்கள், ஏற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இது துளாராசிக்கான உண்மையான செய்தி. இந்த இடங்களிலெல்லாம் உங்களுடைய பாதங்கள் படியும் பொழுது இந்த பாதத்திலே இறைவனுடைய பார்வைப்படும். அப்போ உங்களை நல்ல வழியில நடத்திட்டு போவார். உங்களுக்கு பாதையில வெளிச்சம் 440 வோல்டேஜ், 440 வோல்டேஜ் கிடைக்கும், வெளிச்சம் கிடைக்கும், இருட்டு அகலும். வீடு கட்டுறவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய பாக்கியம், கல்யாணம் ஆகாத கல்யாணம் ஆகக்கூடிய பாக்கியம், குழந்தை இல்லாத குழந்தை ஆண் குழந்தை பிறக்கக்கூடிய பாக்கியம். துலாத்துக்கு சிறப்பான விஷயங்கள் இந்த கோவில்கள் மூலமா கிடைக்கும். இங்க மட்டும் போயிட்டு வந்துருங்க, இதுல மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அதான் முக்கியமா நவராத்திரியை தான் நீங்க எடுத்துக்கணும். துளாராசிக்காரர்கள் நவராத்திரி எடுத்துக்கணும். இந்த 9 நாட்களும் 3 சுவாமிக்கும் 3 சுவாமிக்கு தகுந்த மாதிரி, துர்கா லட்சுமி சரஸ்வதிக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு என்னென்ன பிரீத்தம், என்னென்ன பிடிக்கும், என்னென்ன பிடிக்காது, இதெல்லாம் பார்த்து அந்த இடத்துல கொடுக்கக்கூடியது, மற்றவர்களுக்கு நிறைய செய்கைகளால் முன்னேற்றம் செய்யக்கூடியது. இதையெல்லாம் துளாராசிக்காரர்கள் அவசியம் செய்யணும். வாழ்நாள் முழுவதும் வெற்றி கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? வாழ்நாள் முழுவதும்.
இதெல்லாம் ஒரு டிப்ஸ். இனிமே பாருங்க, இனிமேல் தோல்வியே வராது. ராஜ நடைதான். நீங்க என்ன பண்றீங்க? துளாராசிக்காரர்களோட பெரிய மைனஸ், 6 மாசம் கழிச்சு என்ன நடக்க போகுதுங்கிறத இப்ப ஃபீல் பண்ணக்கூடியவங்க. அதெல்லாம் முதல்ல விட்டுடுங்க. நாளைக்கு நடக்கிறத முதல்ல பார்ப்போம், இன்னைக்கு நடக்கிறத முதல்ல பார்ப்போம். கடவுள் இன்னைக்கு உங்களை தோக்க வைக்கல, இன்னைக்கு உங்களை கீழே தள்ளி விடல. நீங்க நினைக்கிறதா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா கொஞ்சம் டிலேவா நடக்குது. ஆனா நீங்க நினைக்கிறதா நடக்குது. அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. நல்லது நடப்பது மட்டும்தான் உங்களுடைய நேரம். ஆனா சில தர்ம சங்கட சூழ்நிலை உங்களுக்கு நடக்கிற மாதிரியே தெரியும். அது தர்ம சங்கட சூழ்நிலை நடந்தா தான் நல்லது நடக்கும். புரியுதா? அது ஒரு டயர் இருக்கு, இல்ல லோடு லாரி இல்ல பஸ். இந்த டயருக்குள்ள செயற்கையான காத்தை உள்ள அழுத்தி மூடி வச்சிருக்கிறாங்க. அந்த காத்துனால டயர் வீங்கி போய் நிக்குது. ஆனா எவ்வளவு ஆயிரம் கிலோமீட்டர் அந்த டயர் போகுது, சுத்துது. அது சுத்துறதுனால அந்த லாரி போகுது, பஸ் போகுது, அதனால அதுக்குள்ள வேலைகள் நடக்குது. இத்தனைக்கு என்ன, அந்த செயற்கை காற்றை இந்த டயர் சுமக்கிறதுனால மட்டும்தான் வாழ்க்கை நல்லா இருக்கு. இதேதான் துளாராசிக்கு செயற்கையாக சில அன்புகளை நீங்க உள்ள வச்சுக்கிங்க. போலியா சில விஷயங்கள் உங்ககிட்ட வந்துரும். நம்மள சில பேர் நம்புற மாதிரி நம்பி நடிப்பாங்க. இதையெல்லாம் நீங்க அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அப்பதான் அந்த பயணம் நல்லா இருக்கும். எல்லாரும் உங்களுக்கு ஏத்த மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. சில போலிகள் உங்க பக்கத்துலதான் இருப்பாங்க, வேற வழி கிடையாது, விதி அதுதான். ஆனா போலிகளை கூட ஒரு காலகட்டத்தில் உண்மையாக உங்களால் ஆக்க முடியும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். இந்த பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. நீண்ட புகழ், நிலையான சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். அமோகமா இருப்பீங்க.